மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மீன் சந்தை போயிட்டு வந்தாச்சு. வாங்க என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை கொஞ்சோண்டு தான் தந்திருக்கான் எங்கள் அண்ணன். அதுக்கப்புறமா இஞ்சி, இது வந்து மீன், மீன் ரெண்டாவது பார்க்கலாம். அதுக்கப்புறமா சாப்பிட்டதுக்கு பழம், இது அம்மா தந்தாங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் வாங்கியிருக்கேன். கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றதில்ல, எல்லாம் எடுத்து வைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது மக்களே. சரிங்களா? சூப்பரான சின்ன வெங்காயம். எண்ணி தான் இதை வந்து நல்லா படைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா கிழங்கு இவ்வளோ வந்து முப்பது ரூபா, ரெண்டு துண்டு முப்பது ரூபா. அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை வருதுல்ல, அதனால தக்காளி உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பாட்டிருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆள் தராவ. அம்மா எனக்கு வந்து மீனுக்கு வந்து இந்த மீன் வாங்கும்போது இந்த பருப்பு கொடுத்துருக்காங்க. உடனே பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு துண்டை தந்து விட்டாவ. என்ன ஒரு பாசம் அம்மாவுக்கு பார்த்தீங்களா மக்களே? வாங்க இன்னைக்கு என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து இந்த பேப்பரில் தான் மடக்கி தருவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு கூடயே கொஞ்சம் பச்சை மிளகும் எங்கள் அப்பாட்டிருந்து வாங்கி போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகா. உடனே அப்பாட்டிருந்து என்ன வாங்கவா செய்தா நீ எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லுவியா? அப்பாட்டிருந்து யாராவது பைசா கொடுத்து வாங்கவளா? மீன் பாருங்க மக்களே, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். வாத்தியார் வேலையில் துண்டு வெட்டுவாங்களா ஒரு மாமா, எப்பி மாமா, அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். இரநூறுபா இவ்வளோ துண்டுமே. பரவாயில்ல பார்த்தீங்களா, நிறையவே இருக்குது. முள்ளெல்லாம் ஒரு துண்டும் இல்லை. அப்புறமா எங்கள் ஊர்லலாம் வந்து இந்த கவர்லலாம் மீன் தர மாட்டாங்க, இந்த மாதிரி தாளில் தான் தருவாங்க. அது ஒட்டி ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா? மீன் விலை கொள்ளாமா இரநூறுபாக்கு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மண் சட்டி இதெல்லாம் ஒன்று வந்து பத்து ரூபா. ரெசிபியெல்லாம் போடுறதுக்கு ஆகும்ல, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? உங்களுக்கும் தேவைன்னா வாத்தியார் சந்தையிலேருந்து வாங்கியாங்க மக்களே. அழகாக இருக்குது. அஞ்சனம் போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே இருக்குது பார்த்தீங்களா? எப்படி மீன் விலை எல்லாமே கொள்ளாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இந்த மாதிரி மீன்லாம் கிடைக்குமானும் கமெண்டில் சொல்லுங்கள். சரியா மக்களே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.